அதுதான் ஐயா தம்பிதுரை அவர்களோட சொல்கிறாங்க பாருங்கள், இது ஒரு பழிவாங்குற நடவடிக்கை மாதிரி தான் நம்ம இருக்குது. அதாவது ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டில் ஒரு கருத்தை பேசுவதே குற்றம், அதுக்காக இடைநீக்கம் செய்கிறது அப்படிங்கிறதே எவ்வளோ பெரிய ஜனநாயக துரோகங்கிறத நீங்கள் பார்க்கணும். மேகதாதுக்கு அணை கட்டுவதற்கு ஆய்வு செய்வதற்கு உரிமையை கொடுக்குது அரசு. அதை எதிர்த்து நம்ம பேசுகிறோம், அது நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய கருத்து சுதந்திரம். அதை வந்து அதை பேசிய உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்வது என்பது எவ்வளோ பெரிய ஜனநாயக படுகொலை அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். எங்கே இருக்குது பாராளுமன்றத்தில் ஜனநாயகம்? எங்கே இருக்குது? இது ஒரு கொடுமை இது.
ஆனால் சபரிமலையில் எனக்கு 2 பெண்களை போன கேரளாவில் வந்து பந்து வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் நுட்பமாக பார்க்கணும். கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு போராடிய பெண்களை விட கோயிலுக்குள்ளே போகணும்னு போராடின பெண்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு பாருங்கள். நீங்கள் மக்களுடைய மனநிலையை பார்க்கணும். இப்போ நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்பது ஒரு ஒன்று தான் சொல்லுவேன். பெண்களை விட புனிதமானது ஒன்று உலகத்தில் இருக்கா? என் தாயை விட புனிதமானது உலகத்தில் இருக்கா? பெண்களை போற்றாத சமூகம் பெருமை அடைஞ்சிருக்கா? இதை நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்கள். சட்டத்திற்கு முன்பு எல்லாரும் சமம்னு சொல்கிற ஒரு ஜனநாயக நாடு, சாமிக்கு முன்னாடி எல்லாரும் சமம் இல்லையா? இது என்னது? நீங்கள் மகாலிங்கபுரத்தில் இருக்க ஐயப்பன் கோயிலில் நாங்கள் வழிபட முடியும், ஆனால் அங்கே கேரளாவில் இருக்க அந்த ஐயப்பன் கோயிலில் வழிபடக்கூடாதுங்கிறது இதை வச்சுக்கிட்டு ஒரு இழிவான அரசியலை செய்கிறதா வேடிக்கையாக இருக்குது. இது எப்படி வெங்கடாசலபதி கோயிலுக்குள்ளே போக முடியும், சிவன் கோயிலுக்குள்ளே போக முடியும், முருகன் கோயிலுக்குள்ளே போக முடியும்? சரி, நீங்கள் அவர் கன்னி சாமிங்கிறீங்க, திருமணமாகாத சாமிங்க, அதே தானே பிள்ளையாருக்கும் அனுமா இருக்கும். அந்த கோயிலுக்கெல்லாம் எங்கள் பெண்கள் போய் வழிபட முடியும்? அப்போ இது எப்படி அயோத்தியில் ராமரை பிடிச்சிட்டு எப்படி தொங்குச்சோ பிஜேபி, அப்படி கேரளாவில் ஐயப்பனை பிடிச்சி தொங்குது. அவர் தான் பாவம் அது. அதாவது இது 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 ஒரு கேவலங்கட்ட ராமர் கோயில் கட்ட வேணான்னு யார் சொன்னது? கட்டுங்களேன். இப்போ 5 ஆண்டு ஆட்சியில் இருக்கும்போது ஏங்க கட்ட மாட்டான்? ஏன்னா கட்டினான்னா முடிஞ்சிடும். அதை கட்டணும் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் தான் அரசியல் இருக்குது. கட்டிட்டா முடிஞ்சிருச்சு. அதனால் அந்த பிரச்சனையை தீர்த்துடக்கூடாது, அப்படி வச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களை யார் கட்ட வேணான்னு சொன்னது ராஜா? நீங்கள் கட்டுங்களேன், யாருமே வேணான்னு சொல்லியே கட்டுங்க. ஆனால் கட்டிட்டா அதோட முற்று பெற்றுது, அப்புறம் அரசியல் இல்லை. பாகிஸ்தான் மட்டும் பக்கத்து நாடாக இல்லைன்னா பாரதிய ஜனதாவுக்கு பாலிடிக்ஸ் எங்கே இருக்குது? இதில் நீங்கள் நுட்பமாக கேள்வி கேட்டு பாருங்க. வெள்ளைக்காரனோட பல நூறு ஆண்டுகளை அடிமைப்படுத்தி ஆண்ட வெள்ளைக்காரனோட நட்பு பாராட்டுகிற என் தேசம், அவனை ஐபிஎல்ல கூட்டிகிட்டு வந்து விளையாட வைக்கிற என் தேசம், அவனோட அனைத்து உறவுகளையும் வச்சுக்கொள்கிற என் தேசம், அவன் அடிமைப்படுத்தி ஆண்ட போது இந்த நிலத்தின் விடுதலைக்கு போராடிய பாகிஸ்தானில் இருக்கிற அவன் மக்களை பகையாக கருதுறது, சொந்த சகோதரனை பகையாக மாற்றி வச்சிருக்கிற ஒரு தேசத்தை எப்படி கணக்கில் எடுத்துப்பீங்க? எந்த நாடு வேணாலும் பகை நாடாக இருக்கலாம். ஆனால் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இந்தியாவுக்கு எப்படி பகையாக இருக்க முடியும்? நீ பெற்று போட்ட குழந்தை தானே, உன் பேரன் பேத்தி தானே, உன் மகன் உன் பேரன் தானே. பாகிஸ்தான் உன் மகன் பேரன் பங்களாதேஷ், அவனோட எதுக்கு ஒரு சண்டை?
சரி, அவ்வளவு பேசுதல என் தேசம் வந்து இஸ்லாமிய மக்கள்னா ஒன்று சொல்லுங்கள், இஸ்லாமிய மக்கள் எனக்கு வரி கட்ட வேணாம், வாக்கு போட வேணாம்னு முடிவு எடுத்துட்டீங்க, வரி கட்ட வேணாம்னு ஒரு தடவை சொல்லி விடுங்களேன். இஸ்லாமிய மக்களின் வரி எனக்கு வேண்டாம், இஸ்லாமிய நாடு கிறிஸ்தவ நாடோட எந்த உறவும் இந்தியா வச்சுக்கிறாது, நாங்கள் இந்துக்கள் நாடு, அதனால் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, பிரான்ஸு, ஜெர்மனி எந்த நாட்டும் உங்களுக்கு உறவு கிடையாது. ஐரோப்பிய நாடுகள் அல்லது அரேபிய நாடுகளோட எந்த வர்த்தக தொடர்பும் இல்லை, அவன்கிட்ட என்ன வாங்க மாட்டோம், நாங்கள் கட்ட வண்டியிலே பயணம் செஞ்சுக்கிறோம் சொல்லிவிட ஒரு தடவை. சும்மா ஒரு
Sir, last ஒரு question sir.
சார், ஒரே question sir.
Gaja
Tamil தேசியம் என்பது திராவிடத்தின் கிளை அப்படின்னு சொல்லி வைகோ சொல்லியிருக்கிறார். இது குறித்து உங்களோட கருத்து?
தெரியல, அவர் ஒரு வேளை அவர் எனக்கு எப்படி Sir
sir, last question sir. Sir sir Gaja புயலால்
Sir, திமுக பொறுத்த திருவாரூர் இடைத்தேர்தல்
எங்கள் ஐயா மணியரசன் தமிழ் தேசிய அரசியலினுடைய ஆசான், அரசியலுடைய தந்தையாக இருக்க எங்கள் ஐயா சொன்ன பதில் தான்.
பாதிக்கப்பட்ட பகுதிகள் சார்.
பேத்திக்கு பாட்டி பிறந்துட்டான்னு சொல்லக்கூடாது, பாட்டிக்கு பேத்தி பிறந்துட்டான்னு சொல்லணும். தமிழ் தேசம் நீங்கள் நுட்பமாக பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கரே சொல்கிறாரு, இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள்னு சொல்கிறாரு. இந்திய நிலப்பரப்பு முழுதும் தமிழ் மொழியோடு சமஸ்கிருத மொழி யுத்தம் சண்டை போட்டு அதில் பிறந்து பிரிந்த மொழிகள் தான் இந்த தெலுங்கு, கன்னடம், துளு, மலையாளம் எல்லாம். அப்புறம் எங்கிட்டு திராவிடத்திலிருந்து தமிழ் தேசியம் வருதுங்கிறீங்க? அது ஏதோ சொல்கிறாங்க அவங்க, நம்ம கேட்டுக்கிறோம்.
Sir, Gaja புயலால் பாதிக்கப்பட்ட பகுதி இப்போ வரைக்கும் பிரதமர் மோடி வந்து பார்க்கவே இல்லை. ஆனால் அவருடைய தேர்தல் பரப்புரை வந்து முதல் மாநிலமாக Tamilnadu ஐ சூஸ் பண்ணி வர ஜனவரி 27 இங்கே Tamilnadu லேருந்து ஆரம்பிக்கிறார். இதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
அதுதான் நம்மளை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அவமதிப்பது, திட்டமிட்டு அவமதிப்பது. அதாவது ஒரு பேரிடர் காலங்களில் என் மக்களுக்கு துணை நிற்கிறது, வந்து பார்க்குறது, ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்கிறதெல்லாம் இல்லாமல் நம்மளை ஒரு உயிராக கருதாமல் ஒரு வெறும் ஓட்டாக கருதுது. நம்ம வாழ்க்கை பற்றி கவலைப்படாமல் வாக்குக்கு வந்து நிற்கிறது. இது ஒரு அவமதிப்பு தான்.
சார், திமுக அதாவது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 48 மணி நேரத்தில் நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க.
இது
இப்போ திமுக அதிமுகலன்னு அறிவிக்கல. திமுகவில் வந்து உதயநிதி ஸ்டாலின் வரதுக்காக ஒரு விருப்ப மனுலாம் கொடுத்துருக்காங்க. திமுக ஸ்டாலினை சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து குடும்ப அரசியல் அப்படிங்கிற பார்வையில் இருக்குது, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இப்போ இந்த திருவாரூர் இடைத்தேர்தல் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் தான் சொல்கிறீங்களா, அது வந்து நாட்டை பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி, அது உங்களுக்கு அது அரசியல் இயக்கம் இல்லை, கம்பெனி, ப்ரைவேட் லிமிட்டெடு.
இல்லை நீங்கள்
அதனால் அதை பேசி பயனில்லை. இவங்களை ஒழிக்காமல் இந்த நாடு விடுதலை அடையாது.
சார், நாம் தமிழருக்கு வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு? தேர்தல் வியூகங்கள் என்ன?
வெற்றி எனக்கிட்ட என்ன இருக்கு? நான் என் அரசியலை வைப்பேன், வாக்கு தந்து வெளில வைக்க வேண்டியது மக்களின் கடமை. போட்டால் போடுங்க, போடலைன்னா போங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. நான் ஓட்டு காசு கொடுக்க போகிறேன்னா, இல்லை கோடி கோடியாக எல்லாம் சொத்தை வித்துட்டு முதலீடு செய்ய போகிறேன், ஒன்றும் இல்லை. யாராவது தூய உள்ளத்தோடு ஒரு சரியான ஆள் நான் தேர்தலில் ஓட்டு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி என்னை நின்று வென்று காட்டிடு. யாராவது நிற்க சொல்லி பார்ப்போம். அங்கே வந்து பேரம் பேசுவான், என் வேலையை பார்ப்பேன், என் உழைப்பை பார்த்துட்டு ஓட்டுக்கு 10,000 20,000ங்கிறத நான் தான் தீர்மானிப்பேன். நான் வேலை செய்ய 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 வேலை கூட்டிகிட்டே போயிட்டுருக்கோம்.
சார் அமமுக வெற்றி பெறும், மாபெரும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் சொல்லியிருக்காங்க.
சார், நடிகர் rajinikanth சார்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆர்கே நகருடைய வெற்றி
வாய்ப்பு இருக்குது. அவர் திருவாரூரை மொத்தமாகவே விலைக்கு வாங்கினாலும் வாங்குவார். அவர் ஆர்கே நகரை வாங்கினவர் தானே, நம்ம பார்த்தோம். அது
சார், நடிகர் rajinikanth வந்து அரசியலுக்கு வர போகிறதா சொல்லி ஒன் இயர் முடிஞ்சிருச்சு சார். ஸோ இப்போ வரைக்கும் அரசியல் பற்றி கருத்து எதுவுமே தெரிவிக்கல.
பாருங்க, இப்போ எது எதுக்கோ ஓராண்டு விழா கொண்டாடுறோம், அவர் வர்றாருங்கிறது
கருஞ்சட்டை பேரணி தமிழ் தேசியவாதிகள் எப்படி பார்க்கிறாங்க? அந்த திமுகவுக்கு கை கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அது இப்போ ஐயா பெரியாரை பற்றி பேசுவது, அந்த பேரணி எல்லாமே திமுக ஓட்டர்ஸ் தான், திமுக ஆதரவாளர்கள் தான், திமுகவுக்காக தான் செய்கிறாங்க. அதனால் அதை பேசி பயன் இல்லை, அது பேசில்லை. நீங்கள் பெரியாரை பற்றி இவங்க பேசுவாங்க, பெரியார் பேசியதை பேசுவாங்களா? நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுனேன், நான் தான் பேசுவேன். பெரியார் பேசியதை பேச சொல்லுங்கள். பெரியாரை பற்றி பேசுவாங்க, பெரியார் பேசுனதை பேசுவாங்களா? பேச சொல்லுங்கள். பகுத்தறிவு பேசுவாங்களா? கடவுள் மறுப்பு பேசுவாங்களா? பேசுனா நீ ஐயப்பன் கோயிலுக்குள்ள பெண்ணிய உரிமைக்கு தானே நின்னீங்க, பெண்ணிய உரிமை தானே முதன்மையானது பெரியார் கொள்கையில். ஏன் பெண்களை உள்ள விடுறதுக்கு நீங்கள் என்ன போராட்டம் நடத்திருக்கிறீங்க? நான் ஒருத்தன் தான் பேசியிருக்கேன்.
இல்ல, பெரியாரினுடைய நினைவு தினத்தன்று நான் திரு seeman அவர்கள் வந்து மரியாதை செலுத்தினார். நாம் தமிழர்கள் உறவுகளை கூட சில கசப்பான உணர்வுகளை
இல்லை, அது வந்து அண்ணல் அம்பேத்கருக்கு மரியாதை செய்கிறோம், பகத்சிங்குக்கு செய்கிறோம், அவங்கெல்லாம் தமிழர்னா செய்கிறோம். அப்படி இல்லை. பெரியாரும் ஒரு தடம், பெரியாரும் ஒரு பயண பாதை, நான் நடந்து வந்த பாதை அது. பெரியாரை நீங்கள் எப்படி எங்கள் தலைவர் பிரபாகரனை தொட்டுக்கிறீங்களோ அப்படி நாங்களும் பெரியாருக்கு மரியாதை செய்கிறோம். பெரியாரை, அண்ணல் அம்பேத்கரை, மாமேதை மார்க்ஸை எங்கள் போற்றுதற்குரிய பெருமைக்குரிய வழிகாட்டியாக நாம் தமிழர் கட்சி ஏற்குது. ஆனால் தலைவனாக எங்கள் தலைவன் பிரபாகரனை தான் ஏற்குது. அதனால் இப்போ அண்ணல் பெரியார் அவர்களை வந்து முற்றுமுழுதாக பெரியார் தத்துவங்களை நிராகரிச்சுட்டு நடக்கணுங்கிறது ஒன்றும் இல்லை. அது சில தம்பிகள், சில புரியாதவர்கள் சில பேர் பேசுவாங்களே ஒழிய பெரியாரும் எங்களுடைய தடம். ஆனால் பெரியார் தான் தமிழர் அடையாளம்ங்கிறத நாங்கள் ஏற்கலை, எதிர்க்கிறோம். தமிழருக்கு இருக்கிற பெருமைமிக்க ஒரே அடையாளம் திருவள்ளுவர் தான். அதுக்கப்புறம் பல பெருமைகள் இருக்குது, அடையாளங்கள் இருக்குது. பெரியார் வந்து தமிழர்களின் அடையாளம் அல்ல.
நன்றி.
பாஜகவோட கூட்டணி வைக்காத கட்சிகளோட கூட்டணி வைப்போம்னு சொல்லி தமிழிசை சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
பாஜகவோட
பாஜக அதாவது திமுகவோட கூட்டணி வைக்காத கட்சிகளோடு பாஜக கூட்டணி வைக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
என்னோட அப்பாங்களான்னு கேட்டவங்க. அம்மா வந்து ரொம்ப மன அழுத்தத்தில், மக்கள் ரொம்ப சுமையில் இருக்கும்போது கொஞ்சம் அப்பப்போ நகைச்சுவையாக பேசி ஏதாவது சிரிக்க வச்சு மக்களை மகிழ்விக்கிறது அம்மாவுடைய வழக்கம். அதில் அது ஒரு கருத்து, சிரிச்சுக்கிற வேண்டியதான். ஒரு தங்கச்சி தமிழிசை அம்மாவுக்கு தான் ஓட்டு போடுவேன், ஏன்னா அக்காவை பார்த்தாலே எனக்கு நகைச்சுவையாக இருக்குது அப்படின்னு. அந்த கதை தான் இது.
சார், பெண்கள் ஐயப்பன் சன்னதிக்கு போறதை ஆதரிக்கிற கட்சிகளுக்கு அடி அது வேரோடு பிடுங்கி எறியக்கூடிய நேரம் வந்துருச்சு. இது திருவாரூர் இடைத்தேர்தலிருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லி எச் ராஜா சொல்றாரு.
யார் சொல்கிறது? அம்மாவா? யார் சொல்கிறது? அம்மாவா? எச் ராஜாவா? அவருக்கு வேறு எங்கே இருக்காங்க? அவர் ஒரு இப்போ புராண காலங்களில் நாரதர் வருவார், கட்டை அடிச்சுட்டு அங்கங்கே பேசிட்டு இருப்பார், நாராயணா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு நாராயணர், ஒரு பெரிய நாராயணர் சுப்பிரமணிய சாமி, இது ஒரு சின்ன நாராயணர்.
நாம் தமிழர் கட்சி பொறுத்தளவு இடைத்தேர்தல் அப்படின்றது வந்து வெற்றி இலக்கா இல்லை வந்து பரிசீலனை பரிசோதனை செய்யற மாதிரியா?
இங்கே பாருங்க, இது வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்ட ஒரு விளையாட்டு. மற்றவங்க போட்டி போட பயப்படுவாங்க, நான் போடுவேன். மக்களுக்கு அருகில் சென்று சொல்லிக்கிட்டே இருக்கணும், நம்ம அரசியலை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஆர்கே நகரில் நீங்கள் எங்களுக்கு ஒரு எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வாக்கு, அப்போ திருவாரூரில் மறுபடியும் போட்டி, அப்போ நம்ம பின்னடையாமல் போய்கிட்டே இருக்கும்போது தான் நீங்கள் வளர முடியும். வளருகிற ஒரு பெரிய அரசியல் இயக்கம் வந்து தேர்தலை விட்டு தேர்தல் வெளியில் நிற்கிறதுங்கிறது சரியாக இருக்காது. வெற்றி தோல்விங்கிறது தீர்மானிக்க வேண்டியது என் மக்கள். நான் வேணும்னா போட்டோம், இல்லைன்னா விட்டோம், அவ்வளோதானே. எனக்கு என்ன இருக்குது, சட்டையை பிடிச்சி அடிக்க போகிறேன்னா ஏன் சட்டசபைக்குள்ளே போகல seeman ஒருத்தனை என்னை கேட்க மாட்டான். சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் பேசுறத விட மக்கள் மன்றத்தில் நம்ம பேச வேண்டியது நிறைய இருக்குது. அதனால் இது ஒரு வாய்ப்பு, இது ஒரு வாய்ப்பு, அதை பயன்படுத்துகிறோம்.
நன்றி சார். நன்றி சார்.